இயற்கையைத் தேடி 2008ஆம் வருடம் ஆகஸ்ட் 25லிருந்து 30ஆம் தேதிவரை ஊட்டி, முதுமலை, அவலாஞ்சி, அப்பர் பவானி சுற்றுப்பயணத்தின் ரங்கநாதன், பாலகிருஷ்ணன், குமாரவேல் மற்றும் அமரர் சுகுமாரின் நினைவலைகள்.
இந்நாட்களில் தொழிற்சாலையில் பணிபுரிவது என்றாலும் மற்ற பிற பணியிடங்களில் பணிபுரிவது என்றாலும் மற்றும் வீட்டில் வீட்டுவேலைகளை கவனிப்பது என்றாலும் மன அழுத்தத்துடன் தான் பணியில் ஈடுபட முடிகிறது. இந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு உள்ளத்திற்கு புத்துணர்ச்சியையும் மற்றும் மகிழ்ச்சியையும் வருடத்திற்கு ஒரு முறையாவது ஏற்படுத்திக் கொள்வது அவசியம். புத்துணர்ச்சி பெற இந்த வருடம் 2008 ஆகஸ்ட் 26 முதல் 30 வரை மேற்கு தொடர்ச்சி மலையில் ஊட்டி அருகில் அமைந்துள்ள முதுமலை, அவலாஞ்சி, அப்பர் பவானி மற்றும் வெஸ்டர்ன் கேட்ச்மெண்ட் வனப்பகுதிகளுக்கு செல்வதென நண்பர்கள் நான், சுகுமார், பாலகிருஷ்ணன் மற்றும் குமாரவேல் முடிவு செய்தோம். முன்பே ஒருமுறை நானும் சுகுமாரும் அவ்விடங்களுக்கு சென்று வந்திருந்த போதிலும் அவ்விடத்தைப்பற்றி நன்கறிந்த ஒருவருடன் சென்று அவ்விடத்தின் இயற்கை எழிலையும் வனத்தின் வனப்பையும் மற்றும் இயற்கை சூழலில் விலங்குகளின் நடமாட்டத்தையும் கண்டு மகிழ விரும்பினோம். இணையத்தில் இன்டர்நெட் தேடியபொழுது டிரைவர் ஜெகதீசனை பற்றி தெரிந்து கொள்ள முடிந்தது. திரு. ஜெகதீசன் அவர்கள் கோவையைச் சேர்ந்த இனிய நண்பர். அவர் சொந்த டிராவல்ஸ் வைத்து நடத்துகிறார் என்றும் அவருக்கு நீலகிரி மாவட்டத்திலுள்ள எல்லா வனப்பகுதிகளும் நல்ல பழக்கம் என்றும் மேலும் அவரின் சகோதரர் திரு. ரமேஷ் அவர்கள் அவலாஞ்சி மின் உற்பத்தி நிலையத்தில் லைன் இன்ஸ்பெக்டர் ஆக பணியாற்றுவதால் அவலாஞ்சி, அப்பர் பவானி மற்றும் வெஸ்டர்ன் கேட்ச்மெண்ட் வனப்பகுதிகளுக்கு சென்று வருவது எளிதென்றும் தெரிந்து கொண்டோம். அவரின் செல்போன் நம்பர் எண்ணும் கொடுக்கப்பட்டிருந்தது. உடனே அவரின் செல்லுக்கு தொடர்பு கொண்டு பேசியபோது அவரின் பதில் நம்பிக்கை அளிப்பதாகவும் மற்றும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இருந்தது. நண்பர்கள் நான், சுகுமார், பாலகிருஷ்ணன் மற்றும் குமாரவேல் கலந்து பேசி பயண திட்டம் தயாரித்தோம். அதன்படி சென்னையிலிருந்து ஆகஸ்ட் 25 2008 இரவு நீலகிரி விரைவு வண்டியில் எக்ஸ்பிரஸ் பயணம் புறப்படுவது என்றும் ஆகஸ்ட் 26 2008 விடியற்காலை 5 மணிக்கு கோவை ரயில் நிலையத்துக்கு ஜெகதீசனை காருடன் வந்துவிட சொல்வதென்றும் அங்கிருந்து காரிலேயே ஊட்டி மற்றும் வனப்பகுதிகளை சுற்றி பார்த்து விட்டு கோவையிலிருந்து ஆகஸ்ட் 30 2008 இரவு நீலகிரி விரைவு வண்டியில் எக்ஸ்பிரஸ் சென்னைக்கு திரும்புவது என்றும் முடிவானது.
எங்களுடன் பணிபுரியும் திரு. லக்ஷ்மி நரசிம்மன் அவர்களின் மைத்துனர் திரு. நேருஜி ஃபாரஸ்ட் ரேஞ்ச ஆஃபீஸர் ஆக சென்னை அருகிலுள்ள திருவள்ளூரில் பணியில் உள்ளார். அவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஊட்டி அருகிலுள்ள காடுகளுக்கு சுற்று பயணம் செய்யும் விவரத்தை சொல்லி ஒரு அறிமுக கடிதம் மற்றும் முதுமலை மற்றும் அவலாஞ்சி ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ் இல் தங்குவதற்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொண்டோம். அவரின் மூலமாக ஆகஸ்ட் 27 2008 அன்று முதுமலை ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ் இல் தங்குவதற்கு அனுமதி கிடைத்தது. ஆனால் அவலாஞ்சியில் தங்குவதற்கு அனுமதி கிடைக்கவில்லை. முதுமலை ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ் இல் தங்குவதற்கு Field Director, Mudumalai and Mukurthi National Parks, Mount Stuart Hill, Ooty 643001 என்ற முகவரிக்கு கடிதம் அனுப்பி தங்குவதற்கு அனுமதி பெற வேண்டும். அவலாஞ்சி ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ் இல் தங்குவதற்கு District Forest Officer, South, Mount Stuart Hill, Ooty 643001 என்ற முகவரிக்கு கடிதம் அனுப்பி தங்குவதற்கு அனுமதி பெற வேண்டும். இவ்விடங்களில் ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ் இல் தங்கி சுற்றி பார்க்க விரும்புபவர்கள் மேற்குறிப்பிட்ட முகவரிகளுக்கு சுமார் 15 நாட்களுக்கு முன்னதாகவே அனுமதி வேண்டி கடிதம் அனுப்பவும். ஊட்டிக்கு ஒரு நாள் முன்னதாக சென்று சம்பந்தப்பட்ட அலுவலகங்களில் அனுமதி கடிதம் பெற்றுக்கொள்ளவும். இவ்விரண்டு அலுவலகங்களும் அருகருகே ஊட்டி சாரிங் கிராஸ் பகுதியில் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழக ஹோட்டலுக்கு பின்புறம் உள்ளன. ஊட்டி வன தெற்கு, வடக்கு மற்றும் வன பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து அலுவலகங்களும் இவ்விடத்திலேயே அமைந்துள்ளதால் எல்லா அனுமதி கடிதங்களையும் இங்கேயே பெற்றுக்கொள்ளலாம். முதுமலைக்கு சுற்றிப்பார்க்க மட்டுமென்றால் அனுமதி கடிதம் தேவையில்லை. ஆனால் அவலாஞ்சிக்கு சுற்றி பார்க்க கூட அனுமதி கடிதம் தேவை. மலை காடுகளுக்கு சுற்று பயணம் செல்லுபவர்கள் முக்கிய கவனத்திற்கு மெழுகுவத்தி, கொசுவத்தி சுருள், தீப்பெட்டி, டார்ச் லைட், கம்பளி, முக்கிய மருந்துகள், பாதுகாப்பு காலணிகள் மற்றும் தேவையான அளவு தின்பண்டங்கள் எடுத்துச் செல்லவும். காடுகளுக்குள் செல்லும்போது வெள்ளை நிற ஆடைகள் அணியாமல் பச்சை மற்றும் பழுப்பு நிற ஆடைகளை அணியவும். மற்ற நிற வாகனங்களை தவிர்த்து பச்சை நிற வாகனங்களில் செல்வது நல்லது. திட்டப்படி சென்னையிலிருந்து ஆகஸ்ட் 25 2008 இரவு நீலகிரி விரைவு வண்டியில் எக்ஸ்பிரஸ் கிளம்பினோம். ஆகஸ்ட் 26 2008 விடியற்காலை 5 மணிக்கு கோவை ரயில் நிலையத்தில் ஜெகதீசன் காருடன் காத்திருந்தார்.
ஊட்டிக்கு மலை ரயிலில் செல்லலாம் என முடிவு செய்து காரில் மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தில் நாங்கள் இறங்கிக் கொண்டோம். ஜெகதீசனை ஊட்டி ரயில் நிலையத்தில் வந்து எங்களை அழைத்து செல்லுமாறு கேட்டுக்கொண்டோம். ஆகஸ்ட் 26, 2008. மேட்டுப்பாளையம் ஊட்டி இடையே கல்லார், ஹில்குரோவ், ரன்னிமேடு, குன்னூர், வெலிங்டன், அரவங்காடு, கேத்தி மற்றும் லவ்டேல் ரயில் நிலையங்கள் உள்ளன. காலை 7:15 மணிக்கு மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திலிருந்து கிளம்பும் மலைரயில் மதியம் சுமார் 12 மணிக்கு ஊட்டியை அடைந்தது. இந்த பயணம் எங்களுக்கு மிகவும் உற்சாகத்தை தந்தது. மேற்கு தொடர்ச்சி மலையின் எழிலை மிகவும் ரசித்தோம். இந்த மலை ரயில் மிகவும் மெதுவாக செல்வதால் முழு அழகையும் ரசிக்க முடிகிறது. ஊட்டி ரயில் நிலையத்தை ரயில் பகல் 12 மணிக்கு அடைந்தபோது திரு. ஜெகதீசன் அவர்கள் எங்களுக்காக காத்திருந்தார். இன்டர்நெட் மூலமாக முன்பே தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழக ஹோட்டலில் 2 ரூம்கள் அட்வான்ஸ் புக்கிங் செய்யப்பட்டிருந்ததால் நேரே ஹோட்டலுக்கு சென்று விட்டோம். திரு. ஜெகதீசனையும் எங்களுடன் ரூமில் தான் தங்க வேண்டும் என்று சொல்லி எங்களுடனேயே தங்க வைத்து கொண்டோம். மதிய சாப்பாட்டை ஊட்டி காபி ஹவுஸ் ஹோட்டலில் முடித்துக்கொண்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் க்கு அவலாஞ்சி விசிட்டுக்கு பர்மிஷன் வேண்டி கடிதம் கொடுக்க சென்றோம். DFO மாற்றலாகி புதிய DFO இப்போதுதான் சார்ஜ் எடுத்திருப்பதால் மறுநாள் காலை வந்து பார்க்கும்படி கூறிவிட்டார்கள். மேலும் அங்கு அவர்களிடம் வீண் விவாதத்தில் நேரத்தை வீணடிக்க விருப்பமில்லாமல் தொட்டபெட்டா சிகரத்திற்கு சென்றோம். தொட்டபெட்டா செல்லும் வழியிலேயே மழை பெய்யத் தொடங்கிவிட்டது. நல்ல மழையிலே தொட்டபெட்டாவை ரசித்தோம். வரும் வழியில் டீ பாக்டரி மியூசியத்தில் டீ இலைகள் மெசினில் பிராசஸ் செய்யப்பட்டு டீ துகளாக வெளிவருவதை பார்த்தோம். காலை 9 மணியளவில் DTDC hotel room ஐ காலி செய்து விட்டு நேராக ஊட்டி பட்டானிகல் கார்டன்கு சென்றோம். பின்பு டிஃபன் முடித்து விட்டு ரோஸ் கார்டன்கு சென்றோம். மறுபடியும் ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்க்கு அவலாஞ்சிக்கு அனுமதி கடிதம் வேண்டி சென்றோம். கடிதத்தில் இன்னும் DFO அவர்கள் கையெழுத்திடவில்லை என்ற பதில்தான் கிடைத்தது. மேலும் மறுநாள் வந்து பார்க்கும்படி பதிலளித்தனர். இனிமேல் அவலாஞ்சிக்கு அனுமதி கடிதம் கிடைக்காது என்பது புரிந்ததால் மேற்கொண்டு அங்கு நேரத்தை வீணடிக்காமல் உடனே முதுமலைக்கு கிளம்பினோம். முதுமலைக்கு ஊட்டியிலிருந்து இரண்டு வழிகள் உள்ளன. முதல் வழி ஊட்டியிலிருந்து பைக்காரா, கூடலூர், முதுமலை மற்றும் பந்திபூர் வழியாக மைசூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலை. மற்றது ஊட்டியிலிருந்து மசினகுடி, முதுமலை வழியாக மைசூர் செல்வது.
பைக்காரா வழியில் முதுமலை சுமார் 67 கிலோமீட்டர் தொலைவிலும் மசினகுடி வழியாக சுமார் 35 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. மசினகுடி வழி அகலம் குறைந்த மலைப்பாதை, அதில் பல அபாயகரமான ஹேர்பன் பெண்ட்ஸ் உள்ளன. ஆகவே அது ஒருவழி பாதையாக்கப்பட்டு முதுமலை, ஊட்டி ஒருவழி போக்குவரத்து மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. ஊட்டி, பைக்காரா, முதுமலை வழியில் இயற்கை காட்சிகள் நிறைந்த பல இடங்கள் உள்ளன. முதலில் வருவது பைன் பாரஸ்ட் எனப்படும் பைன் மரங்கள் நிறைந்த பகுதி. மிகவும் அழகான பகுதி. காமராஜ சாகர் என்றழைக்கப்படும் ஊட்டிக்கு குடிநீர் வழங்கும் அணைக்கட்டில் பல திரைப்படங்களின் காதல் காட்சிகள் படமாக்கப்பட்டுள்ளன. இது மிக அழகான பசும் புல்வெளிகள், பள்ளத்தாக்குகள், மேடுகள், ஓடைகள் நிறைந்த இடம். ஷூட்டிங் மேடு எனப்படும் இடம் பெயருக்கு ஏற்றாற்போல் நிறைய ஷூட்டிங்குகள் வருடம் முழுவதும் நடைபெறுகின்ற இடம். இதுவும் மிகவும் அழகான பசும் புல்வெளிகள், பள்ளத்தாக்குகள், மேடுகள், ஓடைகள் நிறைந்த இடம். இவ்விடத்திலும் நிறைய காதல் காட்சிகள் படமாக்கப்பட்டுள்ளன. இதையெல்லாம் பார்த்துவிட்டு பைக்காரா ஏரியை படகில் ஒரு சுற்று சுற்றினோம். பைக்காரா ஏரியில் தண்ணீர் மிக குறைந்த அளவே உள்ளது. கூடலூர் தாண்டியதும் சாலையின் இருபுறமும் நிறைய மூங்கில் காடுகள் உள்ளன. யானைகளின் முக்கிய உணவான மூங்கில்கள் இயற்கையாகவே வளர்ந்துள்ளன. மதியம் சுமார் 3 மணிக்கு முதுமலை வந்து சேர்ந்தோம். சில்வன் லோட்ஜில் எங்களுக்கு 2 காட்டேஜ்கள் ஒதுக்கியிருந்தனர். மோயார் ஆற்றின் கரையில் மிகவும் அமைதியான இடத்தில் காட்டேஜ்கள் இருந்தது மனதுக்கு மிகவும் மகிழ்ச்சியை தந்தது. முதுமலை வனவிலங்கு சரணாலயத்தின் உள்ளே சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் அவர்களால் நடத்தப்படும் வேன் சஃபாரியில் சென்றோம். 5-6 மான்கள் தவிர வேறு மிருகங்கள் எதையும் நாங்கள் சஃபாரியில் பார்க்கவில்லை. பின்பு தெப்பகாடு யானைகள் முகாமுக்கு சென்று யானைகளுக்கு உணவளிப்பதை கண்டு களித்தோம். திரு. ஜெகதீசன் அவர்கள் முதுமலையிலிருந்து பந்திபூர் வரை இந்த அந்தி நேரம் காரில் சென்றால் நிறைய மிருகங்களை காணலாம் என்றதால் உடனே கிளம்பினோம். போகும் வழியிலும் பின்பு திரும்பும்போதும் நிறைய காட்டெருமைகளை கண்டோம். பின்பு முதுமலை திரும்பி மசினகுடி வரை மிருகங்களை தேடி சென்றோம். உணவுண்ட பின்பு அங்கே வேலை செய்யும் மாறனையும் அழைத்து கொண்டு கூடலூர் வழியில் சென்றோம். சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் கூடலூர் வழியில் சென்று திரும்பும் பொழுது 5-6 யானைகள் சாலையோரம் மரங்களின் கிளைகளை ஒடித்து தின்று பசியாறுவதைக் கண்டோம். மெதுவாக அவ்விடத்தை கடந்து வரும்பொழுது ஒரு திருப்பத்தில் பெரிய யானையொன்று ரோட்டை மறித்து நிற்பதை பார்த்து ஜெகதீசன் காரை நிறுத்திவிட்டார்.
எதிரில் வந்த வாகனங்களும் சிறிது தூரத்திலேயே நிறுத்திவிட்டனர். ஓரமாய் நின்றிருந்த யானை நகர ஆரம்பித்ததும் ஜெகதீசன் காரின் ஹெட்லைட்டை அணைத்துவிட்டார். எதிரிலிருந்த வாகனங்களில் இருந்தவர்களும் ஹெட்லைட்டை அணைத்துவிட்டு அமைதியாய் காத்திருந்தனர். யானை ரோட்டை விட்டு காட்டுக்குள் நகர்ந்ததும் முதல் வேலையாக காரில் வேகமாக அந்த இடத்தை கடந்துவிட்டோம். பொதுவாக யானைகள் கூட்டமாய் இருக்கும்போது மனிதர்களை தாக்குவதில்லை என்றும் ஒற்றை யானையே மனிதர்களை தாக்குகின்றன என்றும் ஜெகதீசன் கூறினார். இரவில் காரில் போகும்போது யானைகள் வழிமறித்தால் காரின் இன்ஜினை அணைத்துவிட்டு ஹெட்லைட்டை போட்டுவிட்டு காரிலேயே அமைதியாக இருக்க வேண்டுமென்றும் யானை காரை நோக்கி நகர்ந்தால் ஹெட்லைட்டையும் அணைத்துவிட வேண்டும் என்றும் யானை அவ்விடத்தை விட்டு நகரும் வரை அப்படியே இருக்க வேண்டும் என்றும் கூறினார். காட்டேஜுக்கு அருகில் மேலும் சில யானைகள் இருந்ததை பார்த்தோம். முகாமில் வளர்க்கப்படும் யானைகளை காட்டிலும் இந்த காட்டு யானைகள் கம்பீரமாகவும் செழிப்பாகவும் முரடாகவும் இருந்தன. மறுநாள் காலையில் டிபனை முடித்துவிட்டு முதுமலையிலிருந்து கிளம்பினோம். மசினகுடி வழியாக செல்லும்போது வழியிலுள்ள இயற்கை காட்சிகளையெல்லாம் ரசித்துக்கொண்டே சென்றோம். சுமார் 12 மணிக்கு ஊட்டியை அடைந்தோம். அவலாஞ்சி ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸில் தங்க அனுமதி கிடைக்காததால் அவலாஞ்சிக்கு இல் வேலை பார்க்கும் ஜெகதீசனின் சகோதரர் திரு. ரமேஷ் அவர்கள் குடும்பத்துடன் தங்கியிருக்கும் EB குவாட்டர் அருகில் காலியாயிருக்கும் இன்னொரு EB குவாட்டரை சேர்ந்த வீட்டில் எங்களை தங்க வைப்பது என்று திரு. ஜெகதீசன் எங்களிடம் சொல்லியிருந்தார். எங்களுக்கு சாப்பாடு சகோதரர் திரு. ரமேஷ் வீட்டில் ஏற்பாடு செய்வதாகவும் சொல்லியிருந்தார். இதனிடையே திரு. ரமேஷின் நெருங்கிய உறவினர் ஒருவர் கடும் விபத்தில் சிக்கி உயிருக்கு ஆபத்தான நிலையில் கோயம்புத்தூர் ஆஸ்பத்திரியில் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். அதனால் திரு. ரமேஷ் குடும்பத்தை கோயம்புத்தூர் அனுப்பிவிட்டு அவர் மட்டும் கோயம்புத்தூர்க்கும் அவலாஞ்சிக்கும் கொண்டிருந்தார். அன்றிரவு எப்படியும் அவலாஞ்சிக்கு வந்துவிடுவதாகவும் கூறியிருந்தார். ஊட்டியில் சமையலுக்கு வேண்டிய கோழி மற்றும் சில சாமான்களை வாங்கிக் கொண்டு அவலாஞ்சிக்கு நாங்கள் காரில் கிளம்பினோம். ஊட்டியிலிருந்து அவலாஞ்சி சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. போகும் வழியில் எம்ரால்ட் ஏரியும் எம்ரால்ட் அணைக்கட்டும் உள்ளன. மிக சிறந்த இடம். மனதை கொள்ளை கொள்ளும் இயற்கை காட்சிகள் நிறைந்த இடம். அணைக்கட்டுக்கு எம்ரால்ட் கிராமத்திலிருந்து பிரிந்து செல்ல வேண்டும். நேரே போகும் வழி அவலாஞ்சிக்கு செல்லும் வழியாகும். அணைக்கட்டு அருகில் ஒரு ஹிந்தி பட ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்தது. ஏரிக்கு மேலே செட் அமைத்து பட ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்தது. இவ்விடத்தில்தான் மிகவும் புகழ் பெற்ற பழமையான பிரிட்டிஷ் காலத்து பங்களாவான ரெட் ஹில்ஸ் ரெசார்ட்ஸ் அமைந்துள்ளது.
ரோஜாவனம் படத்தில் வரும் முதியோர் இல்லமாக இந்த ரிசார்ட் தான் காண்பிக்கப்படுகிறது. முழுப்படமும் இந்த இடத்தில் தான் படம் பிடிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் பார்த்து ரசித்துக்கொண்டே அவலாஞ்சியை அடைந்தோம். அவலாஞ்சி பாரஸ்ட் செக் போஸ்டில் இருந்த பாரஸ்ட் கார்டு ஜெகதீசனை சில கேள்விகள் கேட்டார். ஜெகதீசன் ரமேஷ் வீட்டிற்கு செல்வதாக சொன்னார். பின்பு முன்பே வாங்கியிருந்த பீர் பாட்டிலை அவரிடம் கொடுத்தார். பீர் பாட்டிலை கண்டதும் அவருக்கு மிகவும் சந்தோஷமாகி.